Hi viewers, உங்கள் மனம் உங்கள் ஆரோக்கியத்தின் வாகனத்தின் பயணி அல்ல, அதுதான் ஓட்டுநர். உங்கள் ஆரோக்கியம் ஒரு வாகனம் என்றால் அந்த வாகனத்தில் பயணிக்கும் பயணி அல்ல உங்கள் மனம், அதுவே ஓட்டுநர். உங்கள் ஆரோக்கியத்தை ஓட்டி செல்வது உங்கள் மனம்தான். சயின்டிஃபிக் ரீதியாக உங்கள் மூளையில் ஏற்படும் நினைவுகள் உங்கள் உடலை குணப்படுத்தவோ உங்களுக்கு நோய்களை ஏற்படுத்தவோ செய்கின்றன என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த வீடியோவின் ஊடாக நாம் நீங்கள் உங்கள் நோய்களுக்காக வைத்தியரை சந்திக்க கூடாது என்ற மோட்டிவேஷனை அல்ல நாம் உங்களுக்கு கொண்டு வருவது. தாராளமாக உங்கள் நோய்களுக்காக மருந்து மாத்திரைகளை எடுக்கலாம். ஆனால் எப்பொழுதும் எனக்கு நோய் உள்ளது என்ற அந்த சிந்தனை இருக்கின்றதனே, அதனை தவிர்த்து கொள்வது நல்லது. அதனால் நீங்கள் மருந்து மாத்திரைகள் எடுப்பதனால் உங்கள் நோய்கள் மிகவும் சீக்கிரமாக குணமடையக்கூடும். சரி, இப்பொழுது வீடியோவுக்கு உள்ளே நுழைவோம். உடலும் மனமும் எவ்வாறு இணைந்துள்ளன என்பதை முதலாவது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு எமது எண்ணமும் எமது நரம்பணுக்களை தூண்டுகின்றன. மன அழுத்தம் என்பது எதனால் வருகிறது என்று தெரியுமா? எமது எண்ணத்தால் பெரும்பாலும் அது நரம்பணுக்களை தூண்டி கோர்ட்டிசோல் என்ற உடலை பலவீனப்படுத்தும், உடலை எங்சியஸாக வைத்திருக்கும், உடலை நோயுறச் செய்யும் ஒரு ஹோமோனை சுரக்கின்றது. அப்பொழுது நெகட்டிவான எண்ணங்கள் இருக்கும்போது இந்த ஹோமோன் சுரந்து கொண்டே இருக்கும். இது என்ன செய்யும் என்றால் எமக்கு அது எப்பொழுது நோய் உள்ளது என்ற எண்ணத்தை தோற்றுவித்து உண்மையிலேயே நோய்களை அது தோற்றுவிக்கவும் கூடும். ஆனால் நேர்மறையான எண்ணங்கள், அதாவது பாசிட்டிவான எண்ணங்கள் என்ன செய்யும் என்றால் டொப்பமைன் என்ற இயற்கையான ஒரு சந்தோஷமளிக்கும் ஒரு ஹோமோன் அல்லது நியூரோ டிரான்ஸ்மீட்டரை எமது உடலில் சுரக்கும். இது என்ன செய்யும் என்றால் எம்மை எப்பொழுதும் குதூகலமாக வைத்திருக்கும். நாம் குதூகலமாக ஃபீல் பண்ணுவதே பல நோய்களுக்கு எமக்கு மருந்தாக இருக்கும். ஆகவே எமது இயற்கை மருந்து இந்த டொப்பமைனாக இருக்கும், எமது மூளையாகத்தான் இருக்கும் என்பது வைத்திய ரீதியாகவும் மனோவியல் ரீதியாகவும் விஞ்ஞான ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்ட உண்மை. தியானம், யோகா போன்றவை எமது மூளையில் பயங்கள், நீண்ட நாள் அச்சங்கள் என்பவற்றை எவ்வாறு கட்டுப்படுத்துகின்றன என்று பல ஆய்வுகள் நடைபெற்றுள்ளன. நீங்கள் எப்பொழுதும் உங்கள் உடல் எங்கோ வலித்து கொண்டே இருக்கின்றது, உடல் வலித்து கொண்டே இருக்கின்றது என்று ஃபீல் பண்ணினால் உண்மையிலேயே அந்த ஏரியா வலிப்பது மாதிரியே தோன்றும், உண்மையாக வலி இல்லாவிட்டால் கூட. அது மாதிரிதான் நீங்கள் உங்கள் உடல் வலிமையாக இருக்கின்றது, தசைகள் நன்றாக வளர்கின்றன, நான் வலிமையாகிக் கொண்டே வருகின்றேன் என்று எப்பொழுதும் நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால் 35% உங்கள் தசைகள் நன்றாக வளர்கின்றன என்று மருத்துவம் சான்றளிக்கின்றது. எனவே இதிலிருந்து உங்கள் மனமே உங்கள் நோய்கள் பலவற்றிற்கு மருந்து என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இப்பொழுதோ மிக முக்கியமான மூன்று மனதின் ஆயுதங்களை, நோய்களை குணப்படுத்தும் ஆயுதங்களான மருந்துகளை பார்ப்போம். முதலாவது தான் அது நியூரோபிளாஸ்டிசிட்டி என்ற ஒரு முறையாகும். இந்த நியூரோபிளாஸ்டிசிட்டி என்பதில் எமது மூளை தன்னை மாற்றும் திறனை பெற்றிருக்கின்றது என்பதை குறிக்கின்றது. அதாவது நாம் எல்லா வாழ்க்கையில் எல்லா கர்மங்களுக்கும் நன்றி செலுத்துபவர்களாக இருக்கும் போது ஏனைய மனிதர்களுக்கு நாம் ஒவ்வொரு விடயத்திலும் நன்றி செலுத்துகிறோம், எமக்கு நாமே நன்றி செலுத்துகிறோம், இந்த முழு யூனிவர்சிற்கும் முழு சமூகத்திற்கும் எல்லாவற்றிற்கும் நாம் நன்றி செலுத்துகிறோம் என்ற மனநிலையில் நாம் இருக்கும்போது உங்கள் மூளை தன்னைத்தானே மிகவும் நெகிழ்வாக நியூரோபிளாஸ்டிசிட்டியாக மாற்றி அமைத்து மிகவும் ஹெல்த்தியாக உங்கள் உடலை மாற்ற அது வழிவகுக்கும் என்று இந்த முறை கூறுகின்றது. அடுத்தது தன்னுணர்வு என்றது. தன்னை, அதாவது தன்னுணர்வுடன் சாப்பிடுதல் என்பதன் மூலம், ஆழமாக மூச்சு விடுதல் என்பதன் மூலம் உண்மையிலேயே உணவில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் நன்றாக உடலுக்கு உறிஞ்சப்படுவதாகவும் அதனால் உடல் நன்றாக ஹெல்த்தியாக இருப்பதாகவும் ஆய்வுகள் கூறுகின்றன. எனவே உடல் வீங்குவதையும் உடலில் கட்டிகள் ஏற்படுவதையும் இந்த தன்னுணர்வுடன் உண்ணுதல் என்ற முறையானது உங்களுக்கு இல்லாமல் ஒழிக்கின்றது, உங்களுக்கு நல்ல ஹெல்த் நிலையை கொண்டு வருகின்றது. அடுத்தது என்னவென்றால், நான் நோய்வாய்ப்பட்டுள்ளேன், நான் நோயாக உள்ளேன் என்று எப்பொழுதும் நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்தால், ஃபீல் பண்ணி கொண்டிருந்தால் உங்களுக்கு உண்மையிலேயே எங்கோ வலிப்பது மாதிரி, நோய் உள்ளது மாதிரி தோன்றுவதில் ஆச்சரியம் இல்லை தானே. நான் நோய்வாய்ப்பட்டுள்ளேன் என்று சொல்வதற்கு பதிலாக நான் குணமாக இருக்கின்றேன், நான் நன்றாக இருக்கின்றேன் என்று சொல்லி பாருங்கள். சொல்லி பார்ப்பது மட்டுமல்ல, சதா அதனை நினைத்து கொண்டே இருங்கள். நீங்கள் உண்மையாகவே குணமாகவே உணர்வீர்கள். இதற்காக நீங்கள் உங்களுக்கு உண்மையாக இருக்கும் நோய்களுக்கு வைத்தியரிடம் செல்லக்கூடாது என்று அர்த்தம் அல்ல. உங்களுக்கு டயபெட்டிக்ஸ் இருக்கலாம், இதய நோய் இருக்கலாம், வேறு ஏதாவது நோய் இருக்கலாம். அதற்கு நீங்கள் மருந்து மாத்திரைகளை கட்டாயம் எடுக்க வேண்டும். டாக்டரின் அட்வைஸ் படி கட்டாயம் நடக்க வேண்டும். ஆனால் அதற்காக எனக்கு நோய் உள்ளது நோய் உள்ளது என்று எப்பொழுது நினைத்து கொண்டிருப்பது தான் இங்கு கூடாது என்று சொல்ல வருகிறது. அதற்கு பதிலாக நான் குணமாகவே இருக்கிறேன் என்ற நினைப்பினை உங்களுள் உருவாக்குங்கள். அந்த நினைப்புடன் நீங்கள் மருந்து மாத்திரைகள் தாராளமாக எடுக்கலாம். எனவே இந்த சிந்தனைகள், இந்த மூன்று வழிமுறைகளும் மனதின் குணமாக்கும் ஆயுதங்களாக இருப்பதாக ஆய்வுகள் கூறுகின்றன. பல தன்னம்பிக்கை உள்ள பலரும் வெற்றி பெற்ற தனது நோய்களை குணமாக்கிய பல கதைகளையும் நீங்கள் நீரழிவு போன்ற நோய்களை குணமாக்கிய பல கதைகளையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது குறித்த பல்வேறு மோட்டிவேஷன் கதைகள் இன்டர்நெட்டில் உண்டு. நீங்கள் தாராளமாக தேடி பார்க்கலாம். ஆகவே இப்பொழுதே தொடங்குங்கள். நீங்கள் மூச்சை இழுத்து விடுங்கள். நீங்கள் உங்கள் பலவீனத்தை விட்டு ஆற்றலாக இருப்பதாக நினையுங்கள். தினமும் இதனை நினையுங்கள். தினமும் நினைத்து கொண்டே இருங்கள். உங்கள் ஆரோக்கியமாக நீங்கள் இருப்பதாகவே நினையுங்கள். உங்கள் மனமே உங்கள் சிறந்த மருத்துவர் ஆகும். ஆனால் இதற்காக மருந்துகளை எடுப்பதையோ மருத்துவரை சந்திப்பதையோ நீங்கள் தவிர்க்க தேவையில்லை. தாராளமாக அதனை செய்யலாம். அத்துடன் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பதாகவே ஃபீல் பண்ணி பாருங்கள். பல நோய்களுக்கும் தீர்வு கிடைக்கும். ஆகவே இது மாதிரியான சிறந்த உங்கள் வாழ்க்கைக்கு பிரயோசனமான மோட்டிவேஷன் வீடியோக்களுக்காக எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.